மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத்தமிழ் இயல் 2 கவிதைப்பேழை மனப்பாடப்பகுதி நெடுநல்வாடை. வையகம் பனிப்ப வளநெருப்பு வளைஇப் பொய்யா வானம் புதுபெயல் பொழிந்தன. ஆர்கலி முனைஇய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிரை வெறும்புலம் பரப்பிப் புலம்பெயர் புலம்பொடு கலங்கிக் கோடல் நீடுஇதழ்க் கண்ணி நீர்அலையக் கலாவ மெய்கொள் பெரும்பனி நலியப் பலருடன் கைகொள் கொள்ளிய கவுள்புடையூர் நடுங்க மாமேயல் மறப்ப மந்தி கூரப் பறவை படிவன வீழக் கறவை கன்றுகொள் ஒழியக் கடிய வீசிக் குன்று குளிர்ப்பன கூதிர்ப் பானல்.